சந்திர தரிசனம் நம் காலண்டர்களில் சில குறிப்பிட்ட நாட்களில் சந்திர தரிசனம் என்று போட்டிருப்பார்கள். அது என்ன சந்திர தரிசனம்? வாங்க பார்ப்போம். வானில் தோன்றும் மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்கின்றனர். பஞ்சாங்கத்திலும் காலண்டரிலும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என்று குறிப்பிடுவது வழக்கம். அந்த வகையில் இன்று சந்திர வானில் கண்டு தரிசிப்பது நல்லது. ஆனால் அந்த தரிசனம் இன்று எளிதில் கிடைத்து விடாது. அப்படி கிடைத்து விட்டால் எழுதி கொள்ளுங்கள், நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். அதுவே சதுர்த்தி வரும் தினம் சந்திரன் வந்து உங்கள் கண் முன்னே நிற்கும். தயவு செய்து பார்த்து விடாதீர்கள். சாஸ்திரப்படி மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிப்பது நல்லது. ஆனால் நான்காம் பிறை, அதாவது சதுர்த்தியில் சந்திர தரிசனம் செய்வது என்பது மாபெரும் தோஷங்களை உண்டாக்கிவிடும். அப்படி ஒருவேளை சதுர்த்தி அன்று சந்திரனை வானில் பார்த்து விட்டீர்கள் என்றால் உடனே விநாயகருக்கு விளக்கேற்றி தோப்புக்காரணம் போட்டு கும்பிட்டு கொள்ளுங்கள். மூன்றாம் பிறை தரிசனம் என்பது மிகவும் விசேஷமானது. சிவன் பார்வதிக்கு விநாயகர் பெருமான் போன்ற தெய்வங்களுக்கும் சூடும் இந்த பிறை தெய்வ சின்னமாகும். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்காகவே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறினார்கள். அப்படியாக தொடர்ந்து சந்திர தரிசனம் வரும் நாளில் சந்திரனை வானில் கண்டு வணங்கி வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். அதுவும் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் வரும் மூன்றாம் பிறை மிகவும் விசேஷமானது ஒன்றாகும். குறிப்பாக சித்திரை, வைகாசி மாதங்களில் வரும் இப்பிறையை கண்டால் ஒரு ஆண்டுக்கு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை, மார்கழி மாதங்களில் வரும் மூன்றாம் பிறையை கண்டால் சகல பாவங்கள் தொலையும். குறிப்பாக கடகராசி அன்பர்கள் சந்திரன் தரிசன நாளில் சந்திரனை தரிசிப்பது நல்லது.